பேசவும் எழுதவும் எது தேவைப்படுதுன்னா இலக்கணம் தேவைப்படுது. இலக்கணங்கிறது ரொம்ப ஈஸி. அதனால மொழியை தெளிவாக பேசவும் எழுதுவதற்கும் இலக்கணம் தேவைப்படுகிறது. இன்னைக்கு எழுத்து சொல் ரெண்டு தலைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எழுத்து. எழுத்து வந்து ரெண்டு, முதல் எழுத்து இரண்டு வகைப்படும். அது வந்து முதல் எழுத்து சார்பெழுத்து. எழுத்து இரண்டு வகைப்படும், முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்துங்கிறது என்னன்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. உயிரெழுத்து மொத்தம் 12. மெய்யெழுத்து 18. மொத்தம் 30. உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, இரண்டும் சேர்ந்தது முதல் எழுத்து. அடுத்தது சார்பெழுத்து. சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை 1 உயிர்மை, ஆயுதம், உயிர்லப்படை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த சார்பெழுத்துக்கள் மொத்தம் 10. ஃபர்ஸ்ட் எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்துன்னா உயிரெழுத்து ரெண்டு வகைப்படும். உயிரெழுத்து, மெய்யெழுத்து. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, மொத்தம் 30. 30 எழுத்துக்கள் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிர்லப்படை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ சார்பெழுத்துக்கள்ல நம்ம ஃபர்ஸ்ட் உயிரளபடையும் ஒற்றளபடையும் இந்த இரண்டை பத்தி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இலக்கணத்தில் அளபெடுத்தல் அப்படிங்கிற வேர்டு வரும். அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். அளபெடுத்தல் அப்படின்னு ஒரு வேர்டு வந்தனா அது நீண்டு ஒலித்தல். அதாவது நெட்டெழுத்துக்கள் ஆ ஈ அதுதான் அளபெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து உயிரளபடை. உயிரளபடை எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். இப்போ உயிரளபடைனா என்ன அப்படின்னு சொன்னோன்னா, செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இந்த வரும் நெட்டெழுத்துக்கள். நெட்டெழுத்துக்கள்னு சொல்றது நெடில் எழுத்தை தான் நம்ம நெட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் மூணுலையும் வரும் நெட்டெழுத்துக்கள் வரும் பொழுது அதற்கு பின்னாடி என்ன எழுத்து வரும்னா குறில் எழுத்து வரும். குற்றெழுத்துக்கள், அது பேர் குற்றெழுத்துக்கள். அந்த வரும் பொழுது அது உயிரிழப்படை அப்படின்னு சொல்றோம். அதாவது அம்மா, இது நெட்டெழுத்துக்கள். அம்மாங்கிறது நெடில் எழுத்து. ஆ இழுத்து சொல்லுவது அம்மா அப்படின்னா உயிரிழப்படை. அந்த நெட்டெழுத்துக்கள் தான் நம்ம அம்மா அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும்னா குறில் எழுத்து வரும். குறில் எழுத்து 5 மொத்தம். ஆ இ அதெல்லாம் சொல்றதெல்லாம் என்னது? குறில் எழுத்து. அந்த குறில் எழுத்து லாஸ்ட் வரும்போது தான் அது உயிரிழப்படை. உயிரிழப்படை எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். 1 செய்யுள் இசை அளபடை. இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடை.
இப்போ ஃபர்ஸ்ட் எதை பத்தி பார்க்க போறோம்? செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடையில செய்யுளில் ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். செய்யுளிசை அளபடையில என்ன வரும்னா நிறைவுன்னு வரணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நிறைவு. செய்யுளிசை அளபடையில நிறைவுன்னு வரணும். அடுத்தது இனிய ஓசை. இதை நல்லா படிச்சோன்னா நம்ம அதை எழுதிடலாம். இனிய ஓசை. சரியா? செய்யுளிசை அளபடையில நிறைவு, இன்னிசை அளபடை இனிய ஓசை. இப்போ செய்யுளிசை அளபடை என்றால் என்ன அப்படின்னா, செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்வதற்காக, நிறைவுன்னா முடிக்கிறதுக்கு, செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்ய, இதுதான் வருது நிறைவு. அந்த வேர்டு வருதா? நிறைவு செய்ய. நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது. நெட்டெழுத்துக்கள்னா நெடில் எழுத்து. நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது. நெட்டெழுத்துக்கள் நீ அளபெடுப்பதுனே எழுது. நீண்டு ஒலிப்பது இந்த முதல்ல கொடுத்தா இல்லையா? அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். எதுல ஏதாவது ஒரு வேர்டு எழுதுனா போதும், அளபெடுத்தல்னு எழுதிக்கோ. அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல்னு அர்த்தம். இதுதான் செய்யுளிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது என்ன அளபடை? செய்யுளிசை அளபடை. எக்ஸாம் எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்ப பாரு, ஓ ஓ நெட்டெழுத்துக்கள் ஓ ஓ. அடுத்தது படா வந்துட்டா. நெட்டெழுத்துக்கள் லாஸ்ட் லெட்டர் நெட்டெழுத்துக்கள் வருவது அது செய்யுளிசை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. ரெண்டாவது இன்னிசை அளபடை.
செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு நேம் என்னன்னா இசை நிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரு இசை நிறை அளபடை. அடுத்தது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைனா இப்ப அந்த வேர்டுல என்ன வரணும்னா இனிய ஓசை, அவ்வளவுதான். ஓசை குறையும் போது வர்றது. இதுல குறையாத இடத்தில், செய்யுளில் ஓசை குறையாத இடத்தில். இந்த வேர்டு அடுத்தது எதுக்காகனா இனிய ஓசைக்காக. இனிய, இப்பதான் இனிய ஓசைன்னு ரெண்டாவது வேர்டு வரணும். இந்த வேர்டை மார்க் பண்ணிக்கலாம். சரியா? இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக மாறுவது, குறில் நெடிலாக மாறுவது இன்னிசை அளபடை. இப்போ எடுத்துக்காட்டு இதுல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உண்பதும், உடுப்பதும். அதாவது இன்னிசை அளபடியில லாஸ்ட் ரெண்டு லெட்டர் தூ போட்டு உம்முன்னு வந்தாலே நீ கண்டுபிடிச்சிடலாம் இன்னிசை அளபடை. தூ உம் அந்த வேர்டு வந்தாலே அது இன்னிசை அளபடை. அதே போல செய்யுளிசை அளபடையில எப்பவுமே ஒரே லெட்டர் திருப்பி வந்திருக்கணும். ஓ ஓ அந்த லெட்டர் வந்தனா அது வந்து செய்யுளிசை அளபடை. நெக்ஸ்ட் சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடையில ஒரு பெயர் சொல்.
ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக அளபெடுப்பது. அளபெடுப்பதுனா நீண்டு ஒலிப்பது. சொல்லிசை அளபடை. எக்ஸாம்பிள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். லாஸ்ட் எழுத்து ஈன்னு வரணும், அதுதான் லாஸ்ட். நீ கண்டுபிடிக்கும் போது லாஸ்ட் எழுத்து ஈன்னு வந்தா அது சொல்லிசை அளபடை. உரணசை ஈன்னு வந்திருக்கணும். லாஸ்ட் எழுத்து தனியா ஒரு எழுத்து ஈ சொல்லும் ஈன்னு வந்தனா அது சொல்லிசை அளபடை. இன்னொன்று எக்ஸாம்பிள் நீ கண்டுபிடிக்கும் போது இதை சொல்லி பார்க்கும்போது சொல்லின்னு வருதா, ஈ ப்ரொனவுன்சியேஷன் ஈ, அதனால ஈ வருதுன்னு நான் வச்சுக்கோ. ஈ வந்தா அது சொல்லிசை அளபடை. இப்போ மூணையும் செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை மூணும் பார்த்தாச்சு. இன்னும் ஒன்னே ஒன்று, அடுத்தது ஒற்றளபடை மட்டும். ரெண்டாவது ஒற்றளபடை. ஒற்றளபடைங்கிறது நீ கண்டுபிடிக்கும் போது எக்ஸாம்பிள் அக் ஆயுத எழுத்து வரும். எக்ஸாம்பிளில் ஆயுத எழுத்து வந்தாலே நீங்கள் ஒற்றளபடையும் கண்டுபிடிச்சிடலாம். இதில் எப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் பொழுது, செய்யுளில் ஓசை குறையும் போது மெய் எழுத்துக்கள் இங்கு, இஞ்ச், இன், இந்து, இம், இன், ஈ, இர், எல், எல் இந்த 10 மெய்யெழுத்துக்களும் ஃபஸ்ட் இந்த 10 மெய்யெழுத்துக்களும் அளபெடுப்பது தான் என்னது ஒற்றளபடை. இது அளபெடுத்ததுன்னா நீண்டு ஒலிக்கிறது. அளபெடுப்பதும் எந்த லெட்டர்லாம் இந்த 10 அளபெடுப்பதும், இன்னொன்று ஆயுத எழுத்து ரெண்டும் வருவது. ஆயுத எழுத்துன்னா என்னது? இதுதான் ஆயுத எழுத்து. சரியா? வருவது ஒற்றளபடை. எடுத்துக்காட்டு ரெண்டு ஆயுத எழுத்து வர்றது ஃபஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள் இப்படி வருவது தான் என்னது? ஒற்றளபடை. ஆயுத எழுத்து வந்தாலே நீ ஒற்றளபடைன்னு எழுதிடலாம். அதுதான் ஒன்று. செய்யுளில் ஓசை குறையும் பொழுது வரும் மெய்யெழுத்துக்களான இங், இஞ்ச், இன், இன், இம், இன், ஈ, இர், இல், இல் ஆகிய மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பதும், ரெண்டாவது பக்கத்தில் ஆயுத எழுத்தும் வந்தாலும் வருவது எனது ஒற்றளபடை.
முடிஞ்சா?